நாம் இன்றைக்கி கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ney pathri எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு மாதம் ஆனாலுமே நல்ல சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து டீ டைமில் ஸ்நாக்காக கூட வச்சு சாப்பிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ney pathri செய்கிறதுக்கு 2.5 உலக்கு பச்சரிசியை அளந்து சேர்த்துக்கோங்க. இந்த 2.5 உலக்கு பச்சரிசியுமே 1/2 கிலோ இருக்கும். இப்போ இது கூட தண்ணியை சேர்த்துட்டு இந்த அரிசியில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போகிற வரைக்கும் 2-3 தண்ணி மாற்றி நல்லா அலசி சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியை கழுவுனதுக்கு அப்புறமா இது கூட தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு 3லேருந்து 4 மணி நேரம் இந்த அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு சர்க்கரை அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இது கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நான் அளந்து சேர்த்துக்கிட்ட 2 கப்பு சர்க்கரையுமே 350 கிராம் தான் இருக்கும். நான் வந்துட்டு துண்டு துண்டாக உடச்சி சேர்த்துருந்தேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நைஸாக பொடியாக உடச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா 1.75 அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆற விட்டுடுங்க. ரொம்ப ஆறிடக்கூடாது. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த பச்சரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ 4 மணி நேரம் இருக்கும். 4 மணி நேரத்துக்கு அப்புறமா அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துருங்க. கொஞ்சம் கூட அரிசியில் தண்ணி இருக்கக்கூடாது. இப்போது அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசியிலேருந்து பாதியை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரே நேரத்தில் அரைக்க முடியாது, அதனால் ஃபஸ்ட்டு பாதியை சேர்த்துட்டு இது கூட 5-6 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை பாகு, அதையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. பாதியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. சர்க்கரை பாகு நல்லா ஆறிடக்கூடாது, கொஞ்சமாச்சும் வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற அரிசியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற சர்க்கரை பாகையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா இது கூட 1/4 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ மீதி சர்க்கரை பாகு இருந்துச்சுன்னா அதையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் லைட்டாக அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அது கூடவே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இந்த மாவு எல்லாமே அழகாக ஒன்று சேர வரணும். அதுக்காக இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவோட பக்குவத்தை பாருங்கள். ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கும். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு 8லேருந்து 12 மணி நேரம் மாவை புளிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை பாகு கொஞ்சம் சூடாக சேர்த்து நம்ம அரைச்சோன்னா மாவு சீக்கிரமாகவே புளிச்சு வரும்.
இப்போ கரெக்டாக 8 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் மூடியை திறந்திருக்கேன். மாவு புளிக்கிறது வந்து நல்லா பொங்கிலாம் வராது, மாவு லைட்டாக தான் புளிச்சிருக்கும். இப்போ முன்னாடி இருந்ததை விட மாவு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். இதுதான் மாவுக்கு கரெக்டான பக்குவம். ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நாம் கொஞ்சம் கூட சோடா உப்பு சேர்க்கவே வேண்டாம். நல்லா சாஃப்டாக நல்லா உப்பெல்லாம் வரும். இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு சின்ன கடாயை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா 1/4 கப் அளவுக்கு தேங்காயை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி சேர்த்துட்டு இந்த தேங்காய் வந்து நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. தேங்காய் இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மாவு கூட சூடாகவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே அழகாக ஒன்று சேர வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நெய் பத்திரியை வந்துட்டு நம்ம முழுமையாக நெய்யில் தான் பொரித்து எடுக்கணும். எல்லாராலையுமே நெய்யில் பொரித்து எடுக்க முடியாது. முடிஞ்சவங்க நெய்யிலேயே பொரித்து எடுத்துக்கோங்க. மற்றவங்க வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ இதில் நாம் அப்பத்தை பொரித்து எடுக்கும்போது நெய்யில் பொரித்து எடுத்தது மாதிரியே நல்லா வாசனையாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு மாவை ஊற்றிட்டு அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அது தானாக எழுந்து மேலே வரும். தானாக எழுந்து மேலே வந்துட்டு இந்த மாதிரி பூரி மாதிரி உப்பெல்லாம் வர ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அது மேலே இந்த மாதிரி எண்ணெயை கோரி ஊற்றிக்கோங்க. அப்போ நல்லா பூரி மாதிரி அழகாக புஸ்ஸுன்னு உப்பெல்லாம் வரும். பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வருது. இப்போ இதை அப்படியே எடுத்துட்டு திருப்பி போட்டுடுங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே அழகாக வெந்து வரும். தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா இது சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே இருக்கிற மாவு வெந்து வராது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சுக்கோங்க. பாருங்கள், neyyappam சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நான் இன்னொன்றும் பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அது தானாக எழுந்து மேலே வந்து அழகாக பூரி மாதிரி உப்பெல்லாம் வரும்.
லைட்டாக உப்பெல்லாம் வர ஆரம்பித்ததும் மேலே வந்து எண்ணெய் இந்த மாதிரி கோரி ஊற்றிக்கோங்க. அழகாக புஸ்ஸுன்னு வரும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ஓணம் ஸ்பெஷலாக கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ney pathri எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த neyyappam recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.